Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைக்காயின் மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வாழைக்காய் என்றாலே அது வாயு பிரச்சனை என யாரும் சாப்பிடுவதில்லை அதிகமாக. எதுவுமே ஒரு லிமிட்டாக வச்சிக்கினா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் இந்த வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் உள்ளன. இதில் இருக்கிற மருத்துவ குணம் நம்ம பார்த்தோம்னா வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழை மரம் இவை அனைத்துமே நம் உடலில் இருக்கும் இரத்த செல்களின் குளுக்கோஸ் அதிகம் உறிஞ்சப்படுவதை தடுக்கிறது. வாழைக்காயை வாரம் 3 முறை நம்ம சாப்பிட்டு வந்தால் உடலில் இன்சுலின் ஹார்மோன் சுரப்பை அதிகரித்து இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துகிறது. வயிற்றில் வருகிற பெருங்குடல் புற்றுநோய் பார்த்திங்கன்னா ஒருவருக்கு வேதனை தரக்கூடியது. வாழைக்காய் பெருங்குடல் மற்றும் ஜீரண உறுப்புகளில் தங்கும் கழிவுகளையும் நச்சுகளையும் வெளியேற்றுகிறது. எனவே வயிற்றில் புற்றுநோய் ஏற்படாமல் இருக்கும். இதனால் வாழைக்காயை அதிகம் சாப்பிடுவது நல்லது. எலும்புகள் பார்த்திங்கன்னா உடலுக்கு ஆதாரமாக இருப்பவை. எலும்புகள் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருப்பதற்கு உணவில் நாம் அடிக்கடி வாழைக்காயை சேர்த்து கொள்வது நல்லது. வாழைக்காயில் எலும்புகளின் வலுவிற்கும் வளர்ச்சிக்கும் தேவையான வைட்டமின், கால்சியம், மக்னீசியம் ஆகியவை உள்ளது. இவைகள் எலும்பிற்கு போதிய பலம் தந்து எதிர்காலத்தில் மூட்டு வலி, ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கிறது. சில பேர் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அதிக உணர்ச்சி வசப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வாழைக்காய் ஒரு சிறந்த உணவு. வாழைக்காயில் டிரிப்டோபோன் என்ற அமிலம் மூளையில் நடக்கும் ரசாயன மாற்றங்களை ஒழுங்குபடுத்தி உணர்ச்சிகரமான மனநிலை உண்டாவதை தடுத்து மன அமைதியை தருகிறது. இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனை அதிக உடல் எடை. இந்த உடல் எடையை குறைக்க சரியான உணவுகள் சாப்பிட வேண்டியது அவசியம். வாழைக்காயை உணவில் அதிகம் சேர்த்து கொள்வதனால் உடலின் தசைகளில் இருக்கும் கொழுப்புகளை கரைத்து உடல் எடையை குறைய உதவி புரிகிறது. உடல் ஆரோக்கியமாக இருக்க தினமும் மலம் கழிப்பது ஒரு ஆரோக்கிய அறிகுறி. மலச்சிக்கல் இருப்பவர்கள் வாழைக்காய் சாப்பிடுவது நல்லது. வாழைக்காயில் அதிக நார்ச்சத்து மற்றும் ஸ்டார்ச் சத்து உள்ளது. இது குடல்களை சுத்தப்படுத்தி அதன் இயக்கத்தை அதிகப்படுத்துகிறது. மேலும் மலத்தை இலகுவாக்கி எளிதில் வெளியேற்றி மலச்சிக்கலை போக்குகிறது.
வயிறு பருமனாக இருப்பதற்கு அதிகமாக சாப்பிடுவதே ஒரு காரணம். இவ்வாறு வயிறு பருமன் இருப்பவர்கள் வாரம் இருமுறை சற்று பழுத்த நிலையில் இருக்கும் வாழைக்காயை சமைத்து சாப்பிட்டு வந்தால் உடல் அதிக பருமனாவதை தடுக்க முடியும். பசி உணர்வை கட்டுப்படுத்தி குறைவாக உணவை உட்கொள்ளும் நிலையை ஏற்படுத்தும். வாழைக்காயில் பொட்டாசியம் சத்து அதிகம் உள்ளது. இந்த சத்து உடலில் இருக்கும் நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கிறது. இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து அவசியமாகிறது. இரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் இரத்தம் சென்று வர வாழைக்காயில் நிறைந்திருக்கும் பொட்டாசியம் அதிகம் உதவுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா இதய நோய்கள் ஏற்படுவதை தடுக்க வாழைக்காய் பழம் அதிகம் சாப்பிடலாம். வாழைக்காயில் வைட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ளது. கண்களில் கண்புரை ஏற்படுவதை தடுக்கிறது. மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தையும் மேம்படுத்த வாழைக்காய் பெரிதும் உதவுகிறது. வாழைக்காயில் உள்ள அதிக சத்துக்கள், குறிப்பாக பொட்டாசியம் சத்து நிறைந்துள்ளது. அடிக்கடி சமைத்து சாப்பிடுவதால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். மூளை எப்போதும் விழிப்புடன் இருக்க செய்வதில் வாழைக்காய் உதவுகிறது. வாழைக்காயில் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறது. இதில் உள்ள ஸ்டார்ச் கரையாத நார்ச்சத்தாக செயல்பட்டு நேரடியாக ஜீரண மண்டலத்தை சென்று அடைகிறது. அங்குள்ள நச்சுகளை வெளியேற்றி அதன் தொடர்பாக வரும் நோய்களிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறது. வாழைக்காய் மற்றும் வாழைப்பழம் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைகிறது. எனவே நண்பர்களே, நீங்களும் வாழைக்காயை உணவில் சேர்த்து கொண்டு இதனுடைய நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் பெற்றிடுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கனிகளை ஏற்றி பார்ப்போம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.